பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சூரியன் எட்டுக்குரியவன் ஆனால் எட்டுக்குரியவனாக இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு மகர ராசிக்கு இப்போ ஒம்பதாம் இடத்துல மாதம் உள்ள வர வேலை நிமித்தமாக ரொம்ப போராடுறீங்க என்ன பண்ணே தெரியல எப்பட்றா சமாளிக்கேன்னு தெரியல இந்த இடத்த விட்டு வெளியே போயிருக்குமா பேசாமல் இப்போ தான் வந்து உள்ள வேலைக்கு வந்தோம் ஆனால் திரும்பி வெளியே போகணுமா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் ஆரம்ப வரையும் பொறுமையாக இருக்கும் உங்களை எவ்வளோ தான் கஷ்டப்படுத்துனாலும் சரி உங்களை எவ்வளோ தான் டிஸ்டப் பண்ணாலும் சரி உங்களை வச்சு சேன்னு நினச்சி உங்களை லாக் பண்ணவங்களை கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க விட்டு கொடுக்காமல் அணைச்சி கூட்டு போகிறீங்க அதுதான் உங்களுடைய இயல்பான குணம் உங்களுக்கு உங்கள் அப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு இளைஞல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்பா உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க இல்லை உங்கள் பேச்சை உங்கள் மகன் கேட்க மாட்டேங்க அப்புடின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உறுதியாக அப்பன் மகன் உறவு அப்பா மகன் உறவு மிகப்பெரிய ஒரு வேற்றுமையிலே பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் ஒற்றுமையாவீங்க மகர ராசி அன்பர்களுக்கு புதிய உறவு புதிய நட்பு புதிய ஒரு அன்பான பாசக்கார ஒரு சகோதர சகோதரிகள் உதவி செய்ய போகிறாங்க உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் முதல் கிட்டத்தட்ட மற்ற கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மிகப்பெரிய முக்கியமான மாதம் அப்படிங்க பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்க பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் புரட்டாசி மாதத்தில் மகர ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது மகராசி அன்பர்களில் நம்மளுடைய அன்பு நேர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற எதிர்பார்த்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை விதமான விஷயங்களுக்கும் அத்தனை விதமான மாற்றங்களையும் கொடுக்கப் போகிறார் சூரிய பகவான் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சூரியன் எட்டுக்குரியவன் ஆனால் எட்டுக்குரியவனாக இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு மகர ராசிக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல புரட்டாசி மாதம் வர மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப்போகுது வேலை நிமித்தமாக ரொம்ப போராடுறீங்க என்ன பண்ணே தெரியல எப்படா சமாளிக்கேன்னு தெரியல இந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவோமா பேசாமல் இப்போ தான் வந்து உள்ள வேலைக்கு வந்தோம் ஆனால் திரும்பி வெளியே போகணுமா அப்படின்னு நினச்சிக்கிறீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் ஆரம்பம் வரையும் பொறுமையாக இருக்கும் உங்களை வெளியே அனுப்புகிற அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அவங்க வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு வந்துடும் உங்களை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு கஷ்டம் வரப்போகுது ஆனால் நீங்கள் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரேட் உண்மையிலேயே உங்களை பாராட்டலாம் உங்களை தான் கஷ்டப்படுத்தினாலும் சரி உங்களை எவ்வளோ தான் டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி உங்களை வச்சு செய்ய நினச்சி உங்களை லாக் பண்ணவங்கள கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க விட்டு கொடுக்காமல் அணைச்சி கூட்டு போகிறீங்க அதுதான் உங்களுடைய இயல்பான குணம் அப்படிப்பட்ட குணமுள்ள நம்முடைய அன்பானத மகர ராசினியர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு பொதுவாகவே காலபுருஷன் ராசிக்கு பத்தாம் இடம் தான் மகரம் இந்த பத்தாம் இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா கர்மா அப்படிமோ கர்மா நீ பிறந்த கர்ம பலன் சொல்லுவோம் அப்போ உங்களுடைய கர்மம் மட்டுந்தான் நீங்கள் சமைக்கிறீங்களான்னா கிடையவே கிடையாது கூட இருக்க உங்களுடைய நண்பர்கள் உங்கள் கூட பிறந்த உங்களுடைய சகோதர சகோதரிகள் அப்புறம் நீங்கள் விரும்பி நேசித்து கொண்டு இருக்கிற உங்களுடைய காதலி அதே போல் நீங்கள் நேசித்து கல்யாணம் முடித்த உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவன் இவங்க அத்தனை பேருடைய பிரச்சனையும் சமைக்கிறது நீங்கள் தான் உறவுகளுக்காக ஓடோடி உழைக்கிறீங்க ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு வகையாக வர மாட்டேங்க அப்போ தான் உங்களுக்கு தெரியுது அப்போ நம்மளை இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அப்பயுமே என்ன பண்ணுவீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு மனநிலை இருந்திருக்கும் அதனால் வராமல் இருப்பாங்க ஆனால் வட்டம் வந்துடுவாங்க நம்பிக்கையோடு இருக்கலாம் அப்போ நீங்கள் உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கிறீங்க ஒரு மனநிலையை கொண்டு உருவாக்கியிருப்பீங்க அப்போ ஓயாமல் ஓய்வெடுக்காமல் வேலை பார்க்குற மகராசி என்பர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க இனிமேல் வந்து இருக்கு நீ தேவையில்லாமல் மற்றவங்களுக்காண்டி உழைக்காத மற்றவங்களுக்காக கஷ்டப்படாத நீ உனக்காக வாழு அப்படின்னு என்ன பண்ண போகிறாங்க கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நிலையான தன்மையை கொடுக்க போகிறாங்க நான் பொதுவாக அப்படியே கிரகத்தோட விட பேசுகிறேன்னா உங்களை கொஞ்சம் இங்கே பாரு அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டேன் இது நினச்சிக்கிறாங்க என்னை விட வயது மூத்தவங்க என்னை விட அனுபவசாலிகளாக நிறைய பேர் இருப்பீங்க அதனால் ஒரு உரிமையாக ஒரு அண்ணனாக ஒரு சகோதரியாக நான் சொல்லிவிட்டேன் இது நினச்சிக்கிற கூடாது ஓகேவா அப்போ இந்த கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் இந்த புரட்டாசி மாதம் முதல் கொடுக்க போகிறாங்க எவ்வளோ பெரிய போராட்டம் எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே போறீங்க கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு ஓடப்போகுது சும்மா கவலையோடு வாழ்ந்தது போதும் இனிமேல் நீங்கள் சிறப்பாக வாழ சொல்லி கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போதுங்கிறது நிதர்சனமான உண்மை அதே போல் மகர ராசி நேர்களில் யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்திருக்கீங்களோ திருமண பந்தத்துக்காக எப்படியா கல்யாணம் முடிக்கணும் வயசு ரொம்ப ஆயிடுச்சு அல்லது வயசு கல்யாணத்துக்குரிய வயசு வந்துடுச்சு அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அத்தனை விதமான நம்மளுடைய அன்பு நேர்களுக்கு திருமணத்துக்காக காத்திருக்கின்ற அன்பு நேர்கள் அனைவருக்குமே திருமண பாக்கியத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் வேலை பார்க்குது அரசாங்க வேலை பார்க்குற மகர ராசி என்பர்களுக்கு வேலையில் உறுதியாக பதவி உயர்வு உண்டு அதே போல் அரசாங்க வேலை பார்க்கறதுக்காக முயற்சி எடுக்கிறவங்க நல்ல உளுந்து உளுந்து உயிரை கொடுத்து படிக்கிற அத்தனை விதமான மகரராசி என்பர்களுக்குமே வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு இடஞ்சல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்பா உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க இல்லை உங்கள் பேச்சை உங்கள் மகன் கேட்க மாட்டேங்க அப்புடின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உறுதியாக அப்பன் மகன் உறவு அப்பா மகன் உறவு மிகப்பெரிய ஒரு வேற்றுமையிலே பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் ஒற்றுமையாக நீங்களும் உங்கள் அப்பாவும் ஒரு இணைப்பிரியாத ஒரு பாசமான உறவாக மாற அதே போல் உங்கள் அப்பா வழி உறவுகள் மூலமாக ஒரு ஏற்றம் போகுது பூர்வீக சொத்து கிடைக்கப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஏதாவது ஒரு வில்லங்கமான நிலைமையில் பூர்வீக சொத்தில் லாக் ஆகிருக்கீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து உங்களுக்கு சாதகமாக அமையும் உங்களை விட வயது பெரியவர்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க நான் இருக்கேன் இனிமேல் கவலைப்படாத இனிமேல் நீ கஷ்டப்பட வேண்டாம் நான் உனக்கு எல்லா விஷயமும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏனிப்படியாக இருந்து உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறாங்க ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போகுது மகராசிக்காரங்க குறைஞ்சது ஒரு பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் ஒரு ஒரு அஞ்சாயிரம் பேருக்காச்சும் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க அஞ்சு லட்சம் பேருக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க அப்போ நீங்கள் செஞ்ச ஒரு உதவி நீங்கள் செஞ்ச ஒரு நல்ல விதமான செயல்கள் உங்களுக்கு இப்போ வந்து உதவுவாங்க நீங்கள் இவ்வளோ நாளாக யாருமே உதவ சொல்லி கவலைப்பட்டீங்கல்ல இப்போ உங்களுக்கு அதற்கான ஒரு உதவிக்கான ஆப்ஷன் வரப்போகுது உங்களுடைய குலதெய்வத்தின் முழு பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் மகராசிக்காக யாரெல்லாம் குலதெய்வம் சொல்லி வருத்த போகிறீங்களோ உங்களுக்கு குலதெய்வம் உங்களுடைய கனவுல வந்து பேசும் மகரராசியில் குலதெய்வம் தெரில குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அல்லது குலதெய்வத்துடைய வைப்ரேஷன் இருக்கா இல்லையானே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிற அன்பு நேர்களுக்கு சொல்வது என்னென்னா வீடியோவில் கீழே கமாண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் உங்களுடைய பேர் உங்களுடைய வயது உங்களுடைய ஊர் போட்டு குலதெய்வம் தெரிந்து கொள்ள விருப்பப்படுறேன் அப்படின்னு போட்டு விடுங்க நீங்கள் கமாண்ட்ஸ் பாக்ஸில் போட்டுவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் கீழே உள்ள நம்பருக்கு எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள் உங்களுக்கான இந்த குலதெய்வத்துக்குரிய விஷயத்தை மட்டும் எந்த ஒரு கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு அந்த குலதெய்வத்தை நீங்கள் முழுமையாக உணர்வதற்கான ஆப்ஷன் என்னங்கிறத சொல்கிறேன் நான் சொல்கிறத நீங்கள் மனசார பண்ணிங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து பேசுங்க குலதெய்வத்தை கட்டி வச்சுட்டாங்க பிடிச்சி வச்சுட்டாங்க என்ன வைக்கட்டுங்க உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள்கிட்ட பேசுங்க அடித்து சொல்கிறேன் நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாட செஞ்சீங்கன்னா மாற்றம் உண்டு மகர ராசி அன்பர்களுக்கு புதிய உறவு புதிய நட்பு புதிய ஒரு அன்பான பாசக்கார ஒரு சகோதர சகோதரிகள் உதவி செய்ய போகிறாங்க நீங்கள் உடனே கேட்டுருவீங்க கமெண்ட் பாக்ஸில் ஐயா புதிய உறவு சொன்னீங்க புதிய பெண்ணாக ஆனால் இது உடனே கேட்டுறாங்க பொண்ணு சொன்னீங்களே அது எந்த ஊர்ந்து வருவாங்கன்னு கேட்காங்க ஐயா பெண்ணை நீங்கள் சகோதர சகோதரிகளாக பாருங்கள் உங்கள்கூட வேலை பார்க்குறவங்க சகோதர சகோதரிகளாக பாருங்கள் உறுதியாக அவர்கள் ஒரு ஏற்றத்தை கொடுப்பாங்க ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பாங்க கிரகங்கள் அதற்கான ஒரு தன்மையை கொடுக்கும் உறுதியாக திருமண பந்தத்தை கொடுக்கும் நல்ல நட்பை கொடுக்கும் நல்ல அன்பை கொடுக்கும் நீங்கள் இவ்வளவு நாட்களாக ஏமாற்றப்பட்ட அத்தனை விதமான துரோகங்களும் கஷ்டங்களும் உங்களை விட்டு வெளியேறி இந்த புரட்டாசி மாதம் முதல் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான செயல்பாடுகள் உங்களுக்கு ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை நேர்களே தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த புரட்டாசி மாதத்தின் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கீங்க இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக இருக்கும் இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு இருக்குது நீங்கள் பிறந்த தேதி மாதம் வருடம் நேரம் எந்த ஊரில் பிறந்தீங்க எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிற அமைப்பை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம கணிக்கலாம் அப்படி உங்களுடைய எது மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது ஏகப்பட்ட விஷயங்களுக்கு விடையே தெரியல இந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான தன்மையில் வர முடியல அப்படிங்கிற குழப்பமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான ஃபுல் டீடெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கடந்த காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் பதில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன் மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மாத பலன்கள் மற்றும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் அதே போல் எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவிலேருந்து ரஷ்யா ஆஸ்திரேலியா அப்புறம் நம்ம மலேசியா சிங்கப்பூர் இது போன்ற இன்னும் நிறையா நாடுகள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க ரொம்ப சந்தோஷம் நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னால் இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தான் அவங்களை நான் சந்திக்க முடியுது எங்கேயோ ஓரமாக இருக்கிறன்னா இத்தனை கோடி மக்களை நான் சந்திப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் நமக்கு ரொம்ப அதிகமாக உதவி செய்கிறாங்க அதே போல் இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அதனால் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா கடலில் உள்ள முத்து மாதிரி நிறைய பேர் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினாலும் அந்த கடலில் நிறைய விஷயங்கள் இருக்கும் ஆனால் அந்த முத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் என்னை ஒரு கடலில் உள்ள ஒரு முத்தாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சதுனால நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம வந்து சிவகாசியில் இருக்கோம் சிவகாசி எல்லாருக்குமே தெரியும் சிவகாசினாலே என்னது பட்டாசு தான் பட்டாசு பட பட வெடிக்கும் அது மாதிரி நானும் நிறையா பட படப்படன்னு வெடிக்கிற மாதிரி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும் நீங்களும் நிறைய கமாண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படி இருக்கும்பொழுது நம்ம சிவகாசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்கோம் கிட்டத்தட்ட இது ரெண்டாவது வருடம் நல்லபடியாக வெளி வெளியூரில் இருக்கிற வெளி மாநிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அன்பு நேர்களுக்கு யாருக்கும் தீபாவளி நெருங்குது பட்டாசு வேணும்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பட்டாசு வாங்கணுன்னு ஆசைப்பட்றேன் பட்டாஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பிவிடுங்க உங்களுக்கு பட்டாசுக்கான டேரிஃப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் நீங்கள் அது வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தம்பி பார்க்காங்க அவங்க உங்களை காண்டெக்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக என்ன பண்ணலாம் நீங்கள் உங்களுக்கான பட்டாசு அதுவும் வெடிக்கக்கூடிய நல்ல பட்டாசு அதுதான் முக்கியமான விஷயம் ஓகே பட் எல்லாருமே பட்டாசு கொடுக்கலாம் ஆனால் வெடிக்கிற பட்டாசு படப்படன்னு நாட்டி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பட்டாசு வாங்கிக்கலாம் ஓகேவா மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிரது நன்றி வணக்கம்